காரைக்கால் மாவட்டத்தில் விவசாய நிலங்களை சேதப்படுத்தும் பன்றிகளை பிடிப்பதற்கு விவசாயிகள் கோரிக்கை வைத்த நிலையில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் காரைக்காலில் பன்றிகள் வளர்ப்போருடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. காரைக்கால் மாவட்டத்தில் விவசாய நிலங்களில் பன்றிகளின் இனப்பெருக்கம் மற்றும் விவசாய நிலங்களில் நெற்கதிர்கள் பாதிப்பு அதிகரித்து வருவதாகவும், பொதுமக்களுக்கு சாலைகளில் திரியும் பன்றிகளால் இடையூறு ஏற்படுவதாகவும், இதனை கட்டுப்படுத்த வேண்டும் எனவும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்களிடம் விவசாயிகள் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். விவசாயிகளின் கோரிக்கையை அடுத்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் காரைக்காலில் பன்றிகள் வளர்ப்போர் உடன் ஆலோசனை கூட்டம் ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் காரைக்கால் உள்ளாட்சித்துறை துணை இயக்குநர் திரு சுபாஷ், காரைக்கால் நகராட்சி ஆணையர் திருமதி சத்யா, காரைக்கால் கால்நடைத்துறை இணை இயக்குநர் டாக்டர் கோபிநாத், திருநள்ளாறு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் திரு அருணாச்சலம், இன்ஸ்பெக்டர் மரிய கிறிஸ்டியன் பால் மற்றும் பன்றிகள் வளர்ப்பவர்கள் கலந்து கொண்டனர். ஆலோசனைக் கூட்டத்தில் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்கள் பேசுகையில், காரைக்காலில் உள்ள விவசாய நிலங்களில் பன்றிகளின் இனப்பெருக்கம் அதிகரித்ததால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக தொடர்ந்து விவசாயிகள் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். காரைக்காலில் உள்ள அனைத்து கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர்கள் வரும் மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் காரைக்காலில் விவசாய நிலங்களை பாதிக்கும் மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறாக திரியும் அனைத்து பன்றிகளையும் பிடிக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். பன்றிகளை பிடிப்பதற்கு வெளிமாவட்ட ஆட்களை பணியமர்த்தி பாதுகாப்பான முறையில் தக்க முன்னேற்பாடுகளுடன் பன்றிகளை பிடித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஒரு வரையறை செய்யப்பட்ட பகுதியில் மட்டுமே பன்றிகளை வளர்க்க வேண்டும். பொது இடங்களில் பன்றிகள் வளர்க்கப்பட்டு பொதுமக்கள் விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக நகராட்சி மூலம் வெளிமாவட்ட நபர்கள் கொண்டு பிடிக்கப்படும். பன்றிகளை அவ்வாறு பிடிக்கும் போது பன்றி வளர்ப்பவர்களால் இடையூறுகள் ஏற்பட்டால் காவல்துறை மூலம் சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள் பன்றி வளர்ப்பவர்களுக்கு கால்நடைத்துறை மூலம் ஆலோசனைகள் வழங்கப்பட்டு மாவட்ட நிர்வாகம் மூலம் உதவிகள் செய்து தரப்படும். குறிப்பிட்ட பகுதிகளில் பன்றி வளர்ப்பவர்கள் இடமிருந்து பன்றிகளின் கணக்கீடு செய்யப்பட்டு கால்நடைத்துறை மூலம் தொடர்ந்து ஆய்வு செய்ய வேண்டும் என அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் திரு சோமசேகர் அப்பாராவ் ஐஏஎஸ் அவர்கள் அறிவுறுத்தியுள்ளார்.
எங்களுக்கு ஒரு தனியாக ஒரு இடத்த, ஒரு ஏக்கர் இடத்த, நாங்களும் ஒரு ஏக்கர் வாங்கி வச்சாச்சு. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். லோனுக்கு தர சொன்னாங்க, லோனும் தரல. இப்போ நான் என்ன சார் பண்ணுறது?
சார், இன்னமும் லோன் எல்லாம் தருவாங்கன்னு எதிர்பார்க்கல. இருந்தாலும் எங்கள் இடத்துல நாங்கள் பத்திரமா நாங்கள் வெளியில் விடாம நாங்கள் வச்சுக்கிறோம் சார். வெளி.